Guys, welcome back to our channel. இன்றைக்கி பிரெட் குலோப் ஜாமுன் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். டேஸ்டான பிரெட் குலோப் ஜாமுன் எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ரெண்டு பேக்கெட் வந்து பிரெட் எடுத்திருக்கேன். இப்போது இந்த அவுட்டர் லேயரில் இருக்கிற இந்த ப்ரௌன் கலர்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி இது ரெண்டு பாகமாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கார்னரில் இருக்கிற இந்த ப்ரௌன் கலர்லாம் வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பக்கம் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ அவுட்டர் லேயரில் இருக்கிற இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பாத்திரத்தில் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம அவுட்டர் லேயரில் இருக்கிற ப்ரெட்டை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அவுட்டர் லேயரில் இருக்கிறதும் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் ஆக்கிக்கலாம். மிக்ஸி ஜாரில் அப்படியே போட்டால் பவுடர் ஆகாது. ஸோ நம்ம குட்டி குட்டி பீஸாக வந்து எடுத்து போட்டுப்போம். குட்டி குட்டி பீசஸாக போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பேனல் எடுத்துகிட்டு கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நெய் இப்போ நல்லா மெல்ட் ஆனவுடனே இப்போ அந்த ப்ரெட்டெல்லாம் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ப்ரெட்டை எல்லாமே துண்டு துண்டு இதுவாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. எல்லா ப்ரெட்டும் வந்து நம்ம நெய்யில் போட்டு எடுத்து எடுத்துட்டோம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டும் வந்து பவுடர் பண்ணி எடுத்துட்டோம். நம்ம கொஞ்சமாக பசும்பால் காய்ச்சி எடுத்துக்கலாம். ஜீராவை காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இந்த கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்க போகிறேன். நான் ஒரு கப் அளவுக்கு வந்து சர்க்கரை எடுக்கிறேன். அதே பாத்திரத்தாலே நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். அதே கப் அளவுக்கு தண்ணி. வாசனைக்காக ஏலக்காய் ஒரு ஏழு எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ நறுக்கி போட்டுக்கலாம். இப்போது நம்ம தூள் பண்ணி வச்சுருக்க ஏலக்காவை வாசனைக்காக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடியில் இருக்கிற சர்க்கரைலாம் வந்து அப்போ தான் மெல்ட் ஆகும். தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் ப்ரெட்டு. இப்போ மில்க் மெய்டை வந்து நான் ரெண்டு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து மில்க் மெய்டு. நெக்ஸ்ட்டு வந்து காய்ச்சின பாலை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈவனாக ரவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து குட்டி குட்டி உருண்டையாக வந்து பிடிச்சிக்கலாம். வந்து நம்ம இது வந்து எல்லாமே குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனல் வச்சுட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கின்னு குட்டி குட்டி இந்த உருட்டி வச்சுருக்கிற குலோப் ஜாமுன் எடுத்து போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனவுடனே ஒவ்வொரு இதுவாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு குலோப் ஜாமுனாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நல்லா கலர்லாம் சேஞ்ச் ஆகணும்னு ஒவ்வொரு இதுவாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கலரில் வந்தோடனே எடுத்துக்கலாம். இன்றைக்கி சுவையான குலோப் ஜாமுன் தான் நம்ம பிரெட் குலோப் ஜாமுன் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு வந்து ஃபைனல் அவுட்புட் வந்தாச்சு. பிரெட் குலோப் ஜாமுன் எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு குலோப் ஜாமுனாக எடுத்து சாப்பிட்லாம். இதில் கொஞ்சமாக மில்க் மெய்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து இந்த குலோப் ஜாமுன் வந்து நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். Thank you for வாட்சிங்.